வா, தள்ளி வா.
கேக்கு, கத்தி, இந்த ரெண்டு கேண்டில்.
ட்ரெஸ்ல போட்டுச்சா?
பரவாயில்ல, அதான்.
ஒண்ணா தோசை.
ஃபேன் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ, ஆஃப்.
எப்படி பட்டுச்சு? கிட்ட போச்சா?
நான் இதுக்கு இந்த போறீங்க?
தெரியாது.
கத்தி அந்த இது கட் பண்ணு.
ஒண்ணு வச்சா போதும்ல?
இல்ல பாரு.
ஒண்ணு போதும்.
ரெண்டு வைங்க, பரவாயில்ல.
ரெண்டா?
மூணு வைங்க.
அதை ஊத்திடாத.
மூணு தான் இருக்குது.
வயிற்றுக்கிட்ட கலக்கி விட்டுடுவோம்.
போட்டோ எடுக்கணும், எடுத்துங்க. போட்டோ இந்த
அதுக்கப்புறம் முழுசா பார்க்க முடியாது கேட்க. இப்பதான் போன் அடிச்சேன்.
மெழுகுவர்த்தி வச்சுட்டு எடு.
பாரு பாரு.
மெழுகுவர்த்தி வச்சிருங்க.
ஏது மெழுகுவர்த்தி எடுத்துட்டு வைக்கலாம்.
திருப்பி நான் டேன் பண்ணிப்பேன்.
மூணு பார்க்கும்போது திருப்பி பார்த்தா போகுது போனேன்.
அது ஒரு டைம் எடிட் பண்ணி.
வச்சிருவா.
அதை இங்க இருந்துக்கோ.
உன்னையே சரண் படத்தை சொல்லுவாங்கல்ல, விளக்கு விளக்கு ஏத்துங்க, ஏன் அணைக்கிறீங்க? அந்த மாதிரி ஏத்த சொல்றேன் தானே.
அப்படியே அப்படியே.
எதிர நில்லு.
அங்க அங்க அங்க.
அப்படி நில்லு.
ஆடுதா?
ஏய், உன்னதான்
செலவுட்டியா?
போங்க போடா.
பக்கத்துல நில்லு.
நில்லுங்க.
நில்லு நில்லு.
ஏ, அது ஆஃப் லைட் ஆஃப் பண்ணு. அப்படியே போய் சரி சரி.
பின்னாடி இப்படி நில்லு.
ஆ, பாரு பாரு.
இல்ல, பாடணும்.
ஹாப்பி பர்த்டே.
Happy birthday. Happy birthday to you.
கூட ஜாப்பியா?
கூட ஜாஸ்தியா?
குடிக்கிறல. அப்ப ஏன் பேர் சொல்லியா? இல்ல, அப்புறம் சொல்ல என் பேர் சொல்லியா?
இல்ல இல்ல, அடிச்சுக்கிட்டு நாறுது, இருக்கட்டும். அடிச்சுக்கிட்டு நாறுது. இப்ப நடந்தா அழகா ஊட்டி விடுவாங்க.
ஊட்டி விடு, ஊட்டி விடு.
சின்னம்மா.
போங்க போங்க, யாரை விட்டுறீங்க? விட்டுங்க, போங்க போங்க.
நீங்க விடுங்க.
நீங்க விட்டுங்க.
சக்கரட்டி.
எதிர்ப்பது நடக்காத காரியம். அந்த தீயவனை தோற்கடிக்க வேண்டும் என்றால் அவனை அவனுடைய இடமான இந்த நதியிலிருந்து வெளியில் அழைத்து வர வேண்டும்.
ஊட்டி விடு, தமிழா.
ஃபர்ஸ்ட் பெருங்க ஆப்போசிட் பசங்க.
இந்தா.
இன்னும் முழுமையாக அதர்மம் வெற்றி பெறவில்லை.
ஃபேன் போட்டு
ஆனால் தர்மத்திடம் நேரம் மிக குறைவாக உள்ளது. கீழே விழும் ஒவ்வொரு காய்ந்த இலையோடும் அந்த அசுரன்
வீடு வீடு அலசிடுங்க. சைடில் பா சீக்கிரம் அப்படி அப்படியே அப்படியே தெரிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படியே.
இந்த பக்கம் வந்துரு. இந்த பக்கம் வந்துரு.
ரெண்டு பேரும் பர்த்டே.
ஆமா, உனக்கா?
நீ அப்பா கூட்டினியா?
யார் இது? யார் இது?
இப்படி வந்து.
என்னாச்சு?
எங்க வச்சுக்கிறீமா?
கீழே பாக்ஸ். கீழே கீழே வந்துச்சு.
அது எடுத்து போட்டுருக்காங்க. இந்தாம்மா, டிஷ்யூ எடுத்து இது இல்லைம்மா.
கை வச்சுக்கோ. இந்தா.
என்ன போட்ட?
அம்மா எடுத்து வீடு போடுவாங்க அவங்க.
கொஞ்சமா தான் கொடுப்பேன். ஆறு பார்த்துருக்காத.
கை வச்சுக்கோ. நல்லா இருக்கு.
நீ போ.
எவ்வளவு தெரியுமா இது?
890.
ஐஸ்.
காஃபி இல்ல, coffee flavour.
Butterscotch.
Coffee flavour.
இது பட்டர்ஸ்காட்ச்.
ஏய், நீ விட்டு ஆபி, நீ எடுத்து ஊட்டி விட்டு அன்னைக்கு.
வா, ஊட்டுங்க.
ஜாபி நீ.
ஜாபி ஊட்டு.
ஜாபி எனக்கு ஊட்டவே இல்ல.
போ, போ, முன்னாடி போ.
காத்துல ஆடுண்டா.
காத்துல.
கீழே கொடுத்தாங்க
அனி யாரு?
கடிச்சிரு.
நான் வாங்கி சொல்றேன். அதான் சிரிச்சுட்டே இருந்தல, வேற கேட்க அப்படியே இருக்குது. எனக்கு என்ன கொஞ்சம்.
அவ்வளோதான், எல்லாம் ஊட்டியாச்சா?
ஆ, ஊட்டி.
போ, வெட்டி.
நீங்கள் விட்டுங்க. நீங்கள் விட்டீங்களா?
நான் ஊட்டிட்டேன்.
அவனை ஊட்டி நிக்கிறானுங்களா நாங்க.
டேய், நீயே ஊட்டி விடுங்கடா. போ.
ஊட்டிட்டியா?
போ போ, ஊட்டி விடு போ.
போ, ஊட்டி விட்டு போ அக்கா.
போடா.
டேய், நீ போடா ஆர்வினே.
ஆரி ஊட்டு.
டேய் போ.
ஃபர்ஸ்ட் ஊட்டி.
எடுத்து சுற்றி சுற்றி போ. எது யார் யாருக்கு இது வேணுமோ எடுத்து போயிடுங்க.
நான் இந்த முட்டை யார் பண்ணுவா?
இதே கேட்பாங்க. அது
சாக்லேட் தான் எல்லாமே. பாதி எடுத்துக்கோ. இந்தா. யார் இருக்கா?
என்னடா?
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. இது கேக்கு தின்றதுக்காக இவ்வளோ செலவு வச்சேன். ஆ?
இன்னும் எப்படி போச்சு?
ஏ, எது கேட்டாலும் இதே செஞ்சு அடிச்சுடுவாங்க.
ஸ்வீட் சாப்பிடக்கூடாதா?